நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சரித்திர நாயகர்கள் இறையியலாளர் ஜெரோம் அவர்கள். கிபி 2ஆம் நூற்றாண்டில் ரோம ராஜ்யத்தில் ஒரு பெரிய கலாச்சார மாற்றம் ஏற்பட்டது. கிரேக்க பண்பாட்டின் செல்வாக்கு குறைந்து மீண்டும் சொந்த மொழியாகிய லத்தீன் மொழி பேசத் துவங்கியது. எனவே வேதாகமத்தை லத்தீன் மொழியில் மொழிபெயர்க்கப்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஆங்காங்கு பலர் தனித்தனியாக இம்மொழிபெயர்ப்பு பணியை செய்து கொண்டிருந்தாலும் சரியான மொழிபெயர்ப்பு இல்லாமல் இருந்தது. 4ஆம் நூற்றாண்டின் கடைசி காலகட்டத்தில் வாழ்ந்து வந்த டமேசஸ் என்ற போப்பாண்டவர் அந்த காலகட்டத்தில் பேரறிஞராய் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திரு ஜெரோம் அவர்களை சந்தித்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் லத்தீன் மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்க்க கேட்டுக்கொண்டார். அந்த காலகட்டத்தில் வேதாகமத்தை மொழிபெயர்ப்பது என்பது எளிதான காரியமல்ல. வேதாகமத்தை தோல் சுருளில் எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருந்தன. அவைகளை கண்டுபிடித்து பரிசோதித்து பின்னர் மொழிபெயர்ப்பது என்பது மிகவும் கடினமாக இருந்தது. கிபி 384ஆம் ஆண்டு ஜெரோம் அவர்கள் 4 சுவிசேஷங்களையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். பின்னர் கிபி 386ஆம் ஆண்டு புதிய ஏற்பாட்டு முழுவதையும் மொழிபெயர்த்து முடித்தார். ஜெரோம் அவர்கள் பழைய ஏற்பாட்டை மொழிபெயர்க்க துவங்கிய போது எபிரேய பாஷையை அறியாதபடியால் செப்துவாகிந்தா என்னும் கிரேக்க மொழி வேதாகமத்தை பயன்படுத்தினார். ஆனால் எபிரேய மொழியை அவர் படிக்க துவங்கிய போது பின்னர் அந்த மொழியில் இருந்தே பழைய ஏற்பாடு முழுவதையும் மொழிபெயர்க்க வேண்டும் என்று உணர்ந்தார். கிபி 404ஆம் ஆண்டு ஜெரோம் அவர்கள் வேதாகமம் முழுவதையும் மொழிபெயர்த்து முடித்தார். இதற்கு வால்காத்தா என்று பெயர் கொடுக்கப்பட்டது. இதன் பொருள் பொது ஜனத்திற்கு உரியது என்பதாகும். மற்ற மொழிபெயர்ப்புகளுக்கு ஆதாரமான இந்த வேதாகமத்தை மொழிபெயர்த்தது ஜெரோம் அவர்கள் தான் துறவியாக தன் வாழ்வை ஆரம்பித்து சிறந்த ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும் இறையியலாளராகவும் தம் பணியை இந்த உலகத்தில் நிறைவு செய்தார். ஆண்டவரே, உம்முடைய வேதாகமத்தை உறுதியாக பற்றி கொண்டு பிறரையும் இந்த பாதையில் நடத்தி அருள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆமென்.